ஹலோ, நான் உங்கள் எஸ்எஸ். இன்றைக்கி கறி குழம்பு எப்படி செய்யுதுன்னு பற்றி பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 4 பட்டை, 5 லவங்கம், 1 ஸ்பூன் சோம்பு, 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் 400 கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வரணும். வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஏன் சேர்க்குறோன்னா நல்லா ஒரு வாசனையை கொடுக்கும். அதனால் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வர மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிறதுக்கப்புறம் 1 கப் தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. ஒரு மூடி தேங்காய் துருவலை எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. கலர்னதுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு முதல்ல மிக்சியில் 1 ஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சிருக்கிற அந்த மசாலா போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் 3 ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சீரகம், 3 கிராம்பு, 2 பட்டை, 1 ஏலக்காய் சேர்த்து கிராம்பு வெடித்ததுக்கப்புறம் ஒரு பெரிய பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயத்தோட 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். இந்த குழம்புக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும். ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணணும். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. அந்த இஞ்சி பூண்டு வாடை வந்து போகிற அளவுக்கு, ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் இதில் கறியை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றக்கூடாது. கறியை சேர்த்ததுக்கப்புறம் மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடணும். அந்த எண்ணெயிலேயே வந்து மட்டனை வதக்கணும். அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்து தான் கறியை வந்து நல்லா வதக்கி விடணும். தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ண வேண்டாங்க. 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நம்ம நல்லா கறியை மட்டனை நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே வந்து வதக்கணும். வதங்கினோம்னா தண்ணி மட்டனில் உள்ள தண்ணி இறங்கும். தண்ணியை இந்த ஸ்டேஜில் ஊற்றக்கூடாது. பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். வதங்கினதுக்கப்புறம் அந்த மட்டன்லேருந்து தண்ணி, அதனால தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடிட்டு இப்போ பாருங்கள், அது கிளறி விட்டு அதை எடுத்தோம்னா பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அதனால தான் ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினோம்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இந்த ஸ்டேஜில் ஒரு சால்ட்டும் போடக்கூடாது. பாருங்கள், இப்போ எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் 4 ஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கறி மசாலா சேர்த்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அதோட 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து 2 நிமிஷம் கலரி விடுங்க. 2 நிமிஷம் நல்லா கலரி விடுங்க. இப்போ வரைக்குமே வந்து நான் தண்ணி ஆட் பண்ணவே இல்லை. நல்லா கலரி விட்டதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மட்டனுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி 2 நிமிஷம் நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அந்த மட்டனுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்லேருந்து ஆட் பண்ணலாம், இப்போ தான் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. 10 நிமிஷம் கழிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மட்டன் எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஆனால் நான் குக்கரில் என்றைக்குமே மட்டன் சிக்கன் அதெல்லாம் செய்யவே மாட்டேன். இந்த மாதிரி கடாயில் தான் நான் செய்வேன். பாருங்கள் எண்ணெய் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த நேரத்தில் கொழுப்பை ஆட் பண்ணிக்கோங்க. கொழுப்பு ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட்டோம்னா குழம்பு ஃபுல்லாக கொழுப்பாகி கரைஞ்சி அந்த நல்லா இருக்காது. அந்த குழம்பு வந்து ஒரு மாதிரி எண்ணெய் அதிகமாக அந்த கொழுப்பும் கரைஞ்சிரும். இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா அந்த கொழுப்பு அப்படியே முழுசாக இருக்கும். அது வெந்துருச்சா இல்லையான்னு நான் எப்படி பார்க்குறேன் பாருங்க. இந்த மாதிரி கறி எடுத்து நம்ம நசுக்கி பார்க்கும்போது வெந்துருச்சுன்னா கறி வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா சாப்பிட்டு பார்ப்பாங்க. எனக்கு சாப்பிட்டு பார்க்குறதெல்லாம் பிடிக்காது. இந்த மாதிரி தான் நான் செய்வேன். எடுத்து பார்த்து இப்படி அழுத்தம்னா பிச்சோம்னா பீணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கலரி விட்டுருங்க. எனக்கு வந்து கொஞ்சம் கிரேவி பதத்தில் வேணும். இதுவே பாருங்கள் கொஞ்சம் நல்லா தண்ணி ஆயிரும். நல்லா கொதிக்க வைக்கணும். இது ஒரு 10 நிமிஷமாவது நல்லா கொதிக்க வைங்க. ஏன்னா தேங்காய் ஊற்றிருக்கனால நல்லா ஒரு 10 நிமிஷமாவது கொதிக்க வைக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துருச்சுன்ட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு மட்டன் குழம்புல வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டு, குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சிம்பிளாக செய்யலாம். இது ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். டேஸ்ட்டாகவும் இருக்கும். கறியும் வந்து வெந்துருச்சா வேகலையாங்கிற நம்ம பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் குக்கரை விட இந்த மாதிரி மெத்தடில் நம்ம செஞ்சு சாப்பிட்றது தான் நமக்கு நல்லது. பாருங்க, மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்க்குறோம் பாருங்க எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. குழம்பு கொஞ்சம் திக்காகவும் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மல்லி இலையை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சூப்பரான மட்டன் குழம்பு சிக்கன் கிரேவியோட சாப்பாடு ரெடி. Thank you for வாட்சிங்.